ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குழந்தைக்கு மதியம் லஞ்சு ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி நல்லா சத்தான உணவாக குழந்தைக்கு எப்படி தயார் செய்கிறது, எப்படி நம்ம கலக்கி மிக்ஸ் பண்ணி நெய்லாம் போட்டு தர்றதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் நெய் இன்றைக்கி தான் காய்ச்சின நெய் காலி ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் காய்ச்சினேன், ஒரு 100 கிட்டே வந்திருக்கு. ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து ரைஸ் போட்டுக்கலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம வந்து ரைஸ் போட்டுட்டு அதை வந்து நம்ம மேஷ் பண்ணணும். அதாவது இப்போ நம்ம மிக்சியில் போடுவோம், இல்லைன்னா மத்து போட்டு கடைவோம் இல்லையா? ஸோ அப்படிலாம் இல்லாமல் நம்ம வந்து இருங்க, சாதம் அதிகமாகிடுச்சு, அவன் ரொம்ப சாப்பிட மாட்டான். ஸோ இந்த ரைஸே போகிறோம். இன்னும் என்ன எடுத்தது ஒன்று தான் ரெடி பண்ணிக்கிறேன். வெயிட் வெயிட் வெயிட், இது பாருங்கள், இதுதான் அது மேஷ் பண்ணுறது. ஸோ நம்ம பருப்பு எதுனா மசியணுன்னாக்கா உருளைக்கிழங்கு பாயில் பண்ணிட்டு மசியணும் செய்யணுன்னாக்கா அது பண்ணிக்கலாம். இரு இரு வரேன், செய்ய விட மாட்டேங்கிறான். இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா சுட சுட சாதம் போட்டோம்னாக்கா நல்லா குழைய வந்துடும். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதில் கூட்டு போட்டுட்டு ரசம் வச்சுருக்கேன், தக்காளி ரசம் மாதிரி குழந்தைக்கு. ஸோ அதை மெல்ட்டாக ஊற்றிட்டு நம்ம நல்லா கிரேவி மாதிரி நல்லா தொக்கா கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நெய் ஊற்றி கலக்கணும். நல்லா சாதம் நல்லா மேஷ் பண்ணிட்டேன், நல்லா நசுக்கிட்டேன். சூடாக இருக்கவே நல்லா சாஃப்டாக நசுங்கிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் கூட்டு சிறுகீரை சிறுபருப்பு போட்டு கூட்டு பண்ணியிருக்கேன். அதை போட்டு இப்போ நல்லா இதோடு மேஷ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் ரசம் ஊற்றிக்கிட்டோம். இது பாருங்கள், கீரை போட்டு பண்ணிட்டேன், நல்லா மேஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம லைட்டாக ரசம் ஊற்றிக்கணும். ஆ சரி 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 சரி. குழந்தைங்களுக்கு சீரகம் பெருங்காயம்லாம் இது ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா குழந்தைங்க சாக்லேட்டு பிஸ்கெட்டு எதனா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க வயிறு வந்து க்ளீனாக இருக்கணும், நல்ல டைஜஷன் ஆகணுன்னாக்கா நம்ம அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கணும், சீரகம் பெருங்காயெல்லாம். இப்போ நான் ரசம் ஊற்றி இது மேஷ் பண்ணிட்டு வரேன். இது பாருங்க, சாப்பாடு ரொம்ப நல்லா ஒரு மாதிரி தொக்கு மாதிரி தலை தலை நல்லா வந்துருச்சு. குழந்தைங்க நல்லா, ஏன்னா நாங்கள் வெளியே போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்ணுன்றதுக்காக நான் இவ்வளோ மேஷ் பண்ணேன். இல்லைன்னா கூட கையிலே பிசைஞ்சு ஊட்டிருக்கலாம். எமர்ஜென்சிக்கு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். இது வாங்கிங்க, இது ரொம்ப நல்ல யூஸாக இருக்குது. பருப்பு, கீரைங்கோ, கீரை அவ்வளோ மசியாது. உருளைக்கிழங்கு வேறு எதனா மசியல் பண்ணுறது சேர்ந்தாக்கா தக்காளி சட்னியெல்லாம் போட்டு நல்லா நம்ம மசிச்சோம்னா நல்லா கிரேவியாக நல்லா வரும். இது ரொம்ப மஸ்ட்டு, எல்லாருக்குமே வாங்கிக்கிங்க. இப்போது நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய் வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு 2 ஸ்பூனு, குட்டி ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். துரை நெய் இல்லாமல் சாப்பிட மாட்டார், மைனர் கொஞ்சம் அவர். ஸோ அதனால் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், போகிறோம். அவ்வளோதான், நெய் மூடிடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு குழந்தைக்கு. இந்த மாதிரி பருப்பு, கீரை, நெய் இதெல்லாம் போட்டு சீரகம்லாம் போட்டு தாளித்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். ரொம்ப வளர குழந்தைங்களுக்கு ரொம்ப மஸ்ட் இதெல்லாம் இல்லையா? இந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து தான் செய்யணும். இது பாருங்க, ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதை காமிச்சு தான் இப்போ நான் ஊட்டணும்.
எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான் இது. சரி, ஓகே, இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் பருப்பு நெய் சாதத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.